எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோக தசை நடப்பில் இருந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன் நடக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ரிஷப லக்னம் என்பது காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடை உடையதுதான் அந்த ரிஷப லக்னம். இதற்கு அதிபதி சுக்கிரன். இங்கே இங்கே சூரியனுடைய நட்சத்திரமான மூன்று பாதங்களும், திருவோணம் நான்கு பாதமும், மிருகசீரிடம் இரண்டு பாதங்களும் உள்ளடக்கியது தான் இந்த ரிஷப லக்னம். அந்த வகையில் இது பி டீம், அதாவது சுக்கிர அணி லக்னம் சேர்ந்த ராகு, சனி, அதே போல் தேய்பிறை சந்திரன், சுக்கிரன் இவர்கள் எல்லாமே வந்து யோகத்தை தரக்கூடியவர்கள். இவர்களுடைய தசா அமைப்பு நடப்பில் இருக்கும் பொழுது, அவர்கள் நல்ல இடத்துல இருக்கும்போது ரிஷப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு யோகமான நல்ல அமைப்பை தரக்கூடிய தசா அமைப்புகளாகும். அந்த வகையில் இங்கே முதல்ல சுக்கிரன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்சி பலம் பெறுவார். ரிஷப லக்னத்தில் ஆட்சி பலம் பெறுவது, லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி பலம் பெற்று அமைய பெறுவது என்பது சிறப்பு. இவர்கள் வந்து பிறவிலே அதிர்ஷ்டசாலிகள். ஏன்னா சுக்கிரன் வந்து உலக இன்பத்தை தரக்கூடியவர். அதாவது கார், வண்டி வாகனம், வசதி, அழகிய மனைவி, உல்லாச வாழ்க்கை, இது போன்ற அமைப்புகளை வந்து கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் வலுப்பெற்று அமையக்கூடிய அமைப்பில் இதில் ஒரு என்ன ஒரு இதுனா, இந்த ராசிகளில் பிறந்தவர்கள், ரிஷப ராசியில் பிறந்தவர்கள், ரிஷப லக்னத்தில் பிறந்து வேறொரு ராசியில் பிறந்து அவர்களுக்கு வயதில் சுக்கிர திசை வரும் பொழுது நல்ல பலன்களை தரும். லக்னாதிபதி லக்னத்திலே வலுப்பெற்று அமைய பெற்று இருந்தால். ஆனால் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர தசை வருவது என்பது அவர்கள் வரக்கூடாத ஒரு அமைப்பில் இருக்கும். அந்த வகையில் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர தசை ஒரு இருபது இருபது ஒரு முப்பது வயது காலங்களில் வரும் பட்சத்தில் இவர்களுக்கு யோகமான அமைப்பு. குறிப்பாக இப்போ வந்து மிதுன ராசியில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்க. இப்போ மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அடுத்தது வர்றது சனி தசை, அதுக்கு அடுத்தது கேது தசை, கடைசியாக இந்த சுக்கிர தசை கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயது காலங்களில் இங்கே வரும். முப்பது முப்பத்தி ஐந்து காலகட்டங்களில் இந்த சுக்கிர தசையானது வரும். அந்த வகையில் ரிஷப லக்னம் மிதுன ராசி சுக்கிர தசை முப்பத்தி ஐந்து வயதில் வரும் காலங்களில் இவர்களுக்கு வண்டி வாகனம் வீடு இதெல்லாமே அமையும். லக்னாதிபதி லக்னத்தில் அமையப்பெற்று தசையை நடத்தினால் அவர் பதினோராம் இடம் மீனத்தில் உச்ச அமைப்பை பெறுவார். அதே போல் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுவார். இந்த இடங்களில் இருக்கும் பொழுது இங்கே ஆறாம் இடத்துல வந்து அவர் மறையிறதை விட லக்னத்திலும் பதினோராம் இடங்கள்லையும் இருந்து அதே போல் தன்னுடைய நண்பர் வீடான ஒம்பது ஐந்து இங்கே பத்தாம் இடத்துல கும்பத்தில் இருந்தால் கூட நன்மை செய்யக்கூடிய வகையில் இதெல்லாம் நட்பு வீடுகள். இந்த இடங்களில் இருக்கும் பொழுது கூட சுக்கிரன் அபரிமிதமான நல்ல விஷயங்களை தருவார். இவர் வந்து பிறவியிலே சுக்கிரன் இங்கே லக்னத்தில் வலுப்பெற்று இந்த தசை முப்பத்தி ஐந்து வார காலங்களில் நடக்கும் பொழுது இவர் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால நல்ல மனைவி இது போன்ற அமைப்புகள்லாம் இருக்கும். அடுத்ததாக ராகு தசை. ராகு தசை என்பது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு யோகமான தசை. இந்த பதினெட்டு வருட காலங்களும் குப்பமேட்டில் இருந்தால் கூட அவர் உயரத்தில் கொண்டு போய் வச்சிருவார் ராகு. அதி அபி அதிகமான ஒரு பணம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அபரிமிதமான ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பில் இந்த ராகு இருப்பார் இந்த பதினெட்டு வருட காலங்களும். அந்த வகையில் ராகு இங்கே ஆறாம் இடத்தில் இருந்து சுக்கிரன் உச்ச அமைப்பில் இருந்தால் துலத்தில் ராகு அமைய பெற்று இங்கே பதினோராம் இடத்துல சுக்கிரன் லக்னாதிபதி வலுப்பெற்று ரிஷப இருந்தால் இவர்களுக்கு கடன் வாங்கி அதன் மூலயமாக செல்வங்களை சேர்த்து கூடிய ஒரு அமைப்பு இவர்களுக்கு வரும். தொழில், வேலை இது போன்ற அமைப்புகளில் பெரிய ஒரு அமைப்புக்கு வருவாங்க. அதே போல் இங்கே ராகு பதினோராம் இடத்தில் இருந்து குருவினுடைய அமைப்பும் நல்லா இருந்துச்சுன்னா இவர்களுடைய தனலாபம் அதிகரிக்கும். இவர்களுடைய மூத்தவர் வகையிலும் அனுகூலமான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கும். அடுத்ததான் இவர் இங்கே பத்து மற்றும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் போதும் கூட பத்தாம் இடத்தில் இருந்தால் கும்பத்தில் இருப்பார். கும்பத்தில் ஒரு ராகு இருந்தாலும் கூட சனியின் அமைப்பை பொறுத்து சில நல்ல பலன்களை தொழில் அமைப்புகள்லாம் பெரிய அளவில் கோடியில் வந்து பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த ராகு கொடுப்பார். அடுத்ததாக சனி தசை.
இந்த சனி எக்காரணத்தை கொண்டு வலுப்பெறாமல் இருக்கணும். எந்த லக்னமாக இருந்தாலும் ஆட்சி உச்சமும் பெறாமல் இருப்பது ஒரு சிறப்பு. ஏன்னா இங்கே ஒன்பதாம் இடத்தில் இங்கே அமர்வது என்பது சிறப்பு இல்லை. பத்தாம் இடத்தில் இருப்பது கூட ஒரு தொழில் அமைப்பு இது போன்ற மேன்மையான ஒரு அமைப்பு கொடுத்துவார். ஒன்பதாம் இடத்திலிருந்து தகப்பன் வழி உறவுகள் மூலயமாக சிக்கலை உண்டு பண்ணி உழைப்பின் மூலியமாக பிழைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த சனி தருவார். இருந்தாலும் அதில் வந்து ஒரு முதன்மையான ஒரு அமைப்பு, ஒரு பத்து பேருக்கு ஒரு தரக்கூடிய ஒரு அமைப்பை அவர் தருவார். பத்து பேருக்கு ஒரு ஹெட்டாக இருக்கக்கூடிய ஒரு தொழில் அமைப்பை, ஒரு வேலைக்காரங்களுக்கு மேலே ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இங்கே தருவார். மற்றபடி குருவின் பார்வை நட்பு நிலைகளில் இருக்கும் பொழுது நல்ல பலன்களை தருவார். அதே போல் இங்கே நட்பு அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இங்கே கும்பத்தில் நட்பு நிலையில் இருந்து பத்தாம் இடத்துல இருக்கும்போது இந்த சனி அபரிமிதமான தொழில் அமைப்புகள், தொழில் வளர்ச்சிகளை கொடுப்பார். குரு சுக்கிரன் இணைவு பார்வை சிறப்பான இருக்கும். சனி தசை சிறப்பான ஒரு நன்மை தரக்கூடிய வகையில் தான் அமையும். அடுத்ததான் நம்ம பார்க்கும்போது தேய்பிறை சந்திரன் உங்களுடைய லக்னத்திற்கு மூன்று கூடையவர். தேய்பிறை சந்திரனாக இருந்தால் பொதுவாக வந்து ரிஷப லக்னம் ராசியில் பிறந்தவர்கள் இங்கே உறவுகளுக்கும் பாசத்திற்கும் இடம் கொடுக்காமல் பொருள் வ வரவிற்கு இடம் தருபவர்களாக இருப்பார்கள். தேய்பிறை சந்திரனாக குருவின் பார்வையில் இருந்தால் ஒரு சில நல்ல விஷயங்கள்ல நன்மைகள் இருக்கும். மற்றபடி இவர்களுடைய நண்பர்களுடைய தசை சுக்கிரன், ராகு, சனி இவர்களுடைய தசை என்பது சிறப்பான, குறிப்பாக புதன் தசை. இவர்களுக்கு புதன் தசை இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் உடைய தசை இந்த புதன் தசை. அந்த வகையில் இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் தசை என்பது ஐந்தாம் இடத்தில் ஆட்சி உச்சம் பெறவர். பூர்வீக அமைப்புகள்லாம் நிறைய படித்தவங்களாக இருப்பாங்க. இவர்கள் பூர்வீக அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் இரண்டாம் இடத்துல புதன் அமைவது என்பது குடும்பம், வாக்கு, வருமானம் இது போன்ற அமைப்புகள் சிறப்பான அமைப்பு. அதே போல் இங்கே மகரம் கும்பத்தில் இருக்கும்போது கூட சிறப்பான சில நன்மைகள். லக்னத்தில் அமரும் போது அறிவாளியாகவும் குடும்பம் பூர்வீக அமைப்பு சிறப்பான வலுப்பெற்றவராகவும் இருப்பார். புதனை வந்து குரு பார்ப்பது கூட ஒரு வகையில் நன்மை தான். புதனுக்கும் குருவுக்கும் என்ன வித்தியாசம்னா, புதன் அறிவு அமைப்பை தருவார், குரு ஆன்மீக அமைப்பை தருவார். அந்த மாதிரி புதன் தசை என்பது சிறப்பான நன்மைகளை ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தரும். புதன் தசையை ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் வரவேற்கத்தக்கது, இரண்டும் ஐந்து கூடிய தசை என்பதனால. அதே போல மற்றவர்களுடைய தசையிலும் இவர்களுக்கு யோகமான அமைப்புகள் இந்த நல்ல இடங்கள் அமையும் போது கிடைக்கும். அடுத்ததாக மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோக தசை அமைப்புகள் இருந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன் நடக்கும் அப்படின்றத பற்றி ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.